சொன்னது
இடிக்க சொல்லி சொல்லலையோ சொன்னது.
யார் சொன்ன உனக்கு? இப்ப நீ வாண்டனியா? நீ பாத்துனியா?
இல்ல.
புரிய என்ன? ஏன் காய்ச்சி நிக்கிறது? மீடியால மன பிரேச உங்களை பாமண்டு தூக்கி உள்ள விட்டுனா சரிதானே? நல்ல கோயில் அடிக்க சொல்லி யார் கேட்டது? நான் காய்ச்சினா?
கௌரவமா தான் நாங்கள் இருந்தாங்க.
கௌரவம், உங்களை கௌரவம் உள்ளே விட்டுருக்க கூடாது. உங்களுக்கு ஒரு மெம்பர் மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்து நாய்க்கு குணம் காட்டி கொண்டிருக்கீங்க.
நாங்க அப்படி நாங்க நாய் குணம் காட்டல.
பாக்கலையா? மீடியா எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது நாங்க கதைக்க வேண்டிய விஷயத்தை தானே
கேட்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து கதைக்கலாது.
இல்ல.
உங்களுக்கு எங்க சர்க்குலர் படி வரலாம் உங்களுக்கு?
மக்கள் பிரதிநிதி என்ன
மக்கள் பிரதிநிதி கண்ட இடத்துக்கு எல்லாம் போயிடாது.
ஒருங்கிணைப்பு குழுவுல வந்து
அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சர்க்குலர் எடுத்து பாத்துறா நீர். பாவம்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சர்க்குலர் மாத்திரம்னு சொல்லி
நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் கேட்க வந்தாங்களானே.
கடந்த காலம்
இப்ப இந்த அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க
கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதான் செய்யணும். நீங்க நினைச்செல்லாம் செய்யலாது.
இல்ல, நாங்க
நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் 30 வாக்கு எடுத்தோம்னு 30,000 வாக்கு எடுத்தோம்.
நாங்க 500 600 700 வாக்கு எடுத்தா நாங்க
700 வாக்கு எடுத்தோம்னு 20,000 ஓட்டு எடுத்தோம்.
நாங்க சொல்றோம் சார், என்னன்னா இப்ப
ஏன் காய்ச்சி நிக்கிறீங்க? நாங்க சொன்னா நல்லூர் சொல்லு. கதைக்கிறதா பார்த்து கதைக்கணும்.
நாங்க சொல்லலையே சார், இப்ப நாங்க சொல்லலையே.
சும்மா உங்களை சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ், சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுல செய்து கொண்டு வேண்டாம்.
மீடியாக்கள் தானே வருகுது. மீடியாக்கள் தானே வந்தது.
யாரு
நீங்க சமாளிச்சு கொண்டு போனா
சும்மா 10 வாக்கு 5 வாக்கு எடுக்கிறது வந்து மக்கள் பிரதிநிதி வந்து முழுக்க குழப்புறது. பாவம் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு வானராசாட்ட கூப்பிட்டு உள்ள விட்டு நான் ஒரு தடவை அடுத்த முறை நான் பாய் காட்டி வர மாட்டேன் உங்களுக்கு.
அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இல்ல சார், நாங்க ஆர்ப்பாட்டம் போட்டால் எங்களுக்கு ஒண்ணு மாதிரி இடம் இருக்குது.
அது தெரியுமா உங்களுக்கு? போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க இப்படிதான் தையிட்டியை நாசமாக்குறீங்க. இந்த சும்மா குளர்றது, இதுல 10 வாக்கு 5 வாக்கு காண்டி சனத்துக்கு என்ன செய்யறீங்க?
5 வாக்கு எடுத்தான்னு போய் பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்தாங்க.
சும்மா கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அப்படி நீங்க கதைக்காதீங்க. நீங்க பெரிய
நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்க எம்பி மேரஞ்ச வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று தானே நாங்க அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்கு.
அங்க விட அந்த எங்க அவனை கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன் கூப்பிடு. பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரையல மீட்டிங் உள்ள.
பாக்கல சார், இது இல்ல. நாங்க இப்ப இதுல நின்னுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிப்போம்.
அப்படி ரெண்டு குளாருங்க. அது தையிட்டியில தான் செய்றீங்க.
முடிவு ஒன்று இருக்குது.
தையிட்டியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில உங்களுக்கு வாழ்க்கையில திருப்தி இல்லாது. சரிதானே?
தையட்டியில அந்த மக்கள்
இப்ப நல்லூர் கதை வச்சது அரசு நீ எல்லாம்
நாங்க கதைக்கல. இதுல வந்து மீடியால வந்து
நாங்க மக்கள் இந்த பிரச்சனைக்கு தான் வந்த
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க. எல்லா மீடியாலும் தானே வந்து.
மீடியால போட்டுட்டு.
ஸ்பீச் எடுத்து பாரு சும்மா.
எங்களை வந்து நாங்களே கதைக்க போறோம்.
சொல்லி ஏழாம் ஆண்டுல திருச்சி நான்.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்ல.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
மரியாதையா பார்த்து கதைக்கணும். நாங்கள் மக்கள் தான், நீங்களும் ஒரு மக்கள் தான். எங்களை
நீங்க ஒண்ணு மக்கள், நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே? நாங்க இங்க ஒண்ணு கட்சி என்று பாத்துறது உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்க.
தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு மக்களால வந்த கட்சி எங்க?
கண்டாண்ட. நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்து உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க. காய்ச்சி உள்ள எடுத்து விட்டு நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியா தையிட்டி மாதிரி.
தாய் நெட்டியில
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி கூவுறார் நானா?
தையிட்டி அங்க அங்கதான் மக்கள்.
நானா தையிட்டி கூவுறது? தையிட்டி போய் கூவுற உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தன்டையா உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜி ஆபீஸ்ல கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே.
ஏஜி ஆபீஸ்ல இந்த பிரேச உன்னோட என்ன கதைக்கிறோம்?
விகார. சட்டவிரோத விகார.
நாலேஜ் அவ்வளவுதான். அதான் உங்களோட நாலேஜ் அவ்வளவுதான். உங்களோட கதைக்கிறது எங்களுக்கு செருப்பா அடிக்கும்.
மரியாதை இல்ல, பாரம் இல்ல, உனக்கு என்னத்துக்கு மக்களுக்கு?
தையிட்டி கதையை
விளங்கல, விளங்கல, இங்க வா, என்ன? என்ன?
இல்ல, என்ன மரியாதை இல்லாத கதையை நாங்கள் மக்கள் என்ன, நீங்கள் மரியாதை வாங்க சார்.
தையிட்டி கதையை வந்து
ஏன் மற்றவர்களுக்கு
நீங்க மக்கள் இல்ல, நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறாங்க. சரிதானே? நீங்க ஒண்ணும் நீங்க மக்கள் இல்ல.
அப்ப நீங்க
மக்கள்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன். சரிதானே? நீங்க ஒண்ணும் இங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறா, வாங்க இங்க போறதுமா 5 ரூபா 10 ரூபா.
சார், ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்க மக்கள்.
நீங்க ஒரு மக்கள் இல்ல, இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள்னு போத்துங்க.
நாங்கள் மக்கள் பிரதிநிதி. நாங்கள் மக்கள் பிரதிநிதி, அவ்வளவுதான்.
சொல்றா.
இங்க கட்சி இல்ல, கட்சி
சாப்பிடாதீங்க. விடுங்க, விடுங்க.
நீ என்ன சண்டை
இப்படியே கதைச்சு கொண்டு நின்றா நீ கதைச்சு
மண்டையிலே சரக்குல என்ன ஓயலாவது படிச்சனியா அம்மா நீ? ஓயலாவது படிச்சனியா? ஏழு படிச்சு போட்டு வந்து காய்ச்சி கொண்டு காய்.
சரி, சரி, சரி.
நாங்க படிச்சோம் விழாந்தான், நாங்களும் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை 100 இல்ல, 200, 3 வருஷம். சும்மா எங்களுக்கு வந்து படிச்சு நிற்கிறோம்.
நாங்கள்
இல்ல, புது கொடுக்கறதும் காய்க்கிறோம். உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள.
நீங்க விடாட்டிங்கன்னா நாங்க அடுத்த முறை வேற
கிழிப்பீங்க நீங்க. மீட்டிங்கில் கடைசி 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா போன மீட்டிங். நீட்டாக உண்மையாகவே இந்த சர்க்குலரின் படி பிரதேச சபையின் தவிசாளரோ அல்லது அவரோட சேர்ந்து இன்னொரு ஆள் தான் வரலாம் சர்க்குலரின் படி. ஆனால் இன்றைய விடிய நான் வரைக்கல எல்லாரும் என்னோட கேட்டவ, பிரதேச சபை உறுப்பினர் முழு பேரும் கேட்டவ, என்னுடைய கட்சியில் தானே ராசா, வேறு கட்சி தானே, எல்லாரும் என்ன கேட்டவ, தங்களை உள்ள வாரத்துக்கு அனுமதிக்க சொல்லி நான் பவானந்தராஜ் சாரோட கதைச்சு, நல்ல மனுஷன், அவை மெம்பர்ஸையும் உள்ள வர சொல்லி உள்ள விட்டிருந்த நாங்கள். அதில் எங்கள்ட மானிப்பாய் பிரதேச சபை அவர் என்ன பேர் எனக்கு தெரியலை, தவிசாளர் வந்து நல்லா தான் போய் கொண்டு இருந்தது. திடீரென்று தொடங்கினார், நான் நல்லூர் அடிக்க சொன்னான், அதான் கோவம் வந்து பேசினான் அவருக்கு. அவர் வந்து எங்களோட சமமாக இருக்க வலிக்கிட்டவர் முதல். அவருக்கு அந்த புரோட்டோகால் ஓடுறா என்னென்னு தெரியும். எங்களுக்கு சமமாக அவரோட இருக்கிற பிரச்சனை இல்லை, நாங்கள் கஷ்டப்பட தான் சின்ன வீட்டுக்குள்ளேயும் போய் சாப்பிடுவோம். ஆனால் அந்த கதிரையில் இருக்க போகிறேன்னு ஆணியை பிடுங்க போகிறோன்னு வாரது தான் கோவம் வாரது. நான் சொன்னேன், சரி ஐயா, நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்ஸில் இருங்க. ஏனென்றால் புரோட்டோகால் ஆர்டரில் 13வது பாராளுமன்ற உறுப்பினர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து நாலாவதுன்னா நான் போய் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோட நிற்க இயலாது. Supreme Court judge, Supreme Court judge அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் போய் நிற்கலாண்டா நிற்க இயலாது. பிரதமர் ரெண்டாவதுண்டா போய் நான் பிரதமர் பக்கத்தில் இருக்க போகிறோம் இருக்க இயலாது. அவர் அந்த ஓர்டர் விளங்கணும் அவரை சொல்லி அவருக்கு இதை ஒன்று கொடுத்துருந்த நாங்கள். அது பிறகு அவர் இதுக்குள்ள வந்திருந்தேன் முழுக்க அரசியல் கதைக்கிறதுக்கும் அரசியல் கூத்தடிக்கிறதுக்கும் வந்திருந்தேன். நான் அரசியல் ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையுமே கூப்பிட்டு பிரதேச சபை மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சகல முடிவு எடுக்கைகளையும் அந்தந்த வட்டாரத்தை சேர்ந்த ஒரு பிரதேச சபை மெம்பர்ஸ்கிட்ட கேட்டு தான் ஒவ்வொரு முடிவும் எடுத்து நாங்கள். இந்த லைவ்லையும் இருக்குது, எல்லாத்துலையும் பார்க்கலாம் நீங்கள். அதுக்குள்ள இவர் எங்களோட பிரதேச சபை என்ன பேர் அவருக்கு பேர் தெரியாத அவர் திடீரென்று இந்த அரசியல் கதைக்க வலிக்கிட்டார் பவானந்தராஜ் சாரோட. அப்போ நான் சொன்னேன், பவானந்தராஜ் சாருக்கு போகிற பேசுகிறதுல ஒரு பிரயோசனம் இல்லை, அந்த அளவு ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர், உங்களோட எம்பி மேலே சொல்லுங்கோ, அங்கே கதைக்க சொல்லுங்க உண்டு. எங்கே பார்லிமெண்ட்டில் கதைக்க சொல்லுங்க. இப்போ ஸ்ரீதரனும் வரையில, இங்கே கயேந்திரமாரும் வரையில, அவை தையிட்டி விகாரைக்கு அங்கே இப்போ அணுகுண்டு செய்து கொண்டு இருக்கணும். ஆனால் இங்கே வந்து இப்படியான சின்ன சின்ன மீட்டிங்களை வந்து கதைக்கிறதும் இல்லை. இப்போ அதை கதை கேட்க தவிசாளர் திடீரென்று பிரதேச மெம்பரை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, பிரதேச என்ன ஸ்ரீதரனை கதைக்கக்கூடாது, கயேந்திரனை கதைக்கக்கூடாது, அது ரெண்டு பேர் தொடங்கினவர். தொடங்கி இப்போ இந்த திடீர்னு சொன்னார், நல்லூர் கோயிலை உடிக்க இடைக்க சொன்னாலும் ஒரு கதை உண்டு. அதுக்குள்ள மைக் எடுத்து காய்ச்சினா அவர் குடுக்கணும்னு கொடுத்துருக்கேன், எடுத்து பார்க்கலாம் நீங்கள் வீடியோவில். சரி.